தென்மேற்கு படுக்கை அறையின் வடக்கு வடமேற்கு திசையில் நம்ம வந்து கழிவறை அமைப்பது சிறப்பை தரும். இந்த படுக்கை அறையினுடைய வடக்கு வடமேற்கு திசையில நம்ம கழிவறை அமைப்பது நல்ல பலன்களை தரும். இது தாண்டி தென்மேற்கு திசையில என்ன பண்றாங்க அப்படின்னா, வெளியில வீட்டினுடைய வெளியில என்ன பண்றாங்கன்னா கழிவறை, கழிவுநீர் தொட்டி. இன்னும் அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா, நான் ஒரு காரைக்குடி வீட்டு பக்கம்லாம் போயிருந்தேன். அந்த வீட்டுல எல்லாருமே தென்மேற்குல கிணறு போட்டிருக்காங்க.
ஆமா.
ஸோ பின்னாடி வந்து ஏன்னா எப்பயுமே ஆமா, வடக்கு பார்த்த வீட்டுக்காகட்டும் கிழக்கு பார்த்த வீட்டுக்காரவங்க பின்பக்கம் கிணறு போடுறாங்க.
பின் பக்கம் தான் கிணறு அமைப்பாங்க வீட்டினுடைய பக்கம்.
இதுல அந்த தென்மேற்கு கிணறு அப்படிங்கிறது ஒரு பள்ளம். அப்போ ஒரு வீட்டுல பள்ளம் அதிகமா இருக்கணும்னா வடகிழக்கு திசையில தான் இருக்கணும்.
ஓகே.
அப்போ இந்த தென்மேற்கு திசையில கழிவறை, கழிவுநீர் தொட்டி, இந்த கிணறு, அதே மாதிரி அதிக கனமான மாடிப்படி, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது கேது. அப்ப இந்த இடத்துல தென்மேற்கு திசைங்கிறது ராகு. இந்த அமைப்புகள் கழிவின கழிவறை, கழிவுநீர் தொட்டி, இது எல்லாமே கேது. அப்ப இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகுது தென்மேற்கு திசையில இந்த கழிவறை போடும் பொழுது. அப்ப ராகு கேது இணைவு அப்படிங்கிறது ஏற்படுது. அப்ப ராகு கேது இணைவு அப்படின்னா காலசர்ப்ப தோஷம்.
ஆமா.
அப்ப காலசர்ப்ப தோஷம் அப்படின்னா அந்த கிரகங்கள் எல்லாமே மிச்சம் இருக்கிறது ஏழு கிரகங்கள். இந்த ஏழு கிரகங்கள் எல்லாமே ராகு கேதுக்குள்ள அடைபட்டுரும்.
ஆமா.
அப்போ அவங்களுடைய ஜாதகம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தென்மேற்கு திசை பாதித்த மனை, அதாவது கழிவறை, கழிவுநீர் தொட்டி, கிணறு போடுறவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா கண்டிப்பா காலசர்ப்ப தோஷம் உறுதி.
கிணறு, இதெல்லாம்.